தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும் அப்படின்னு இப்ப சீமான் மட்டும் சொல்லலை, இதுக்கு முன்னாடி சொன்னதும் வரலாறுலாம் இருக்கு. கலைஞர் அவர்கள் எம்ஜிஆர் மலையாளின்னு சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும்னு பெரியார் அவர்களே சொல்லியிருக்காங்க.
ஆ சார் இது அத அதாவது
இந்த இந்த மாதிரி அரசியலை இந்திய அளவுல பாஜக பேசினா அது எப்படி வந்து வேற மாதிரி புரிஞ்சு கொள்ளப்படுதுன்னு கேட்கிறேன்.
இல்லை இல்லை அதாவது மொழிவாரி தேசியம்தான் அரசியல், மொழிவாரி தேசியம்தான்.
ம் தேசியம்.
நீங்கள் இரண்டாம் உலக யுத்தத்தில் ரஷ்யா அதிபர் ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு? பிரிந்து போகக்கூடிய உரிமையோடு உள்ள சுய நிர்ணய ஆட்சி தான். அப்போவே அஜர்பைஜான், ஆர்மீனியா போன்ற நாடுகள்லாம் ஸ்டாலின் பிரித்து கொடுத்துட்றாரு, நீ பிரிஞ்சு போங்கிறாரு. நீங்கள் தேசிய இனம் என்பது, இறையாண்மை என்பது ஒரு இனத்தினுடைய அடையாளம், கலாச்சாரம், பண்பாடு அவன் கட்டி காக்கணும்.
ஆமா ஆமா
கேரளாவுக்கு தனி கல்ச்சர் வந்துருச்சா?
இருக்கு.
கர்நாடகாவுக்கு தனி கல்ச்சர் வந்துருச்சா? ஆந்திராவுக்கு தனி கல்ச்சர் வந்துருச்சா? நீங்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியா என்பதை நீங்கள் அது ஒரு பேக்கு தான்.